வணக்கம் நண்பர்களே. ஒரே DNA இருக்கிற identical twins-க்கே கூட கைரேகை ஒரே மாதிரி இருக்காது தெரியுமா? அப்போ நம்ம எல்லாரோட கைரேகை எப்படி தனித்தனியா உருவாகுது? அம்மா ஸ்டமக்குள்ள பேபி இருக்கும்போதே சுமார் 10 முதல் 16 வாரத்துக்குள்ள கைரேகை உருவாக ஆரம்பிக்குது. அப்போதான் நம்ம கைரேகையோட வடிவம் தயாராகுது. பேபியோட மேல தோல் சீக்கிரமா வளருது, ஆனா கீழே இருக்கிற தோல் மெதுவா வளருது. அதனால மேல தோல் சின்ன சின்ன மடிச்சு சுருண்டு கோடு கோடா வரும். அந்த கோடுகள் தான் நம்ம கைரேகை. அந்த நேரத்துல பேபி கையின் பொசிஷன், உள்ள பிரஷர், அம்னியோட்டிக் நீர் அசைவு, மூவ்மெண்ட் எல்லாமே செகண்ட் செகண்டா மாறிட்டே இருக்கும். அதனால இயற்கையே ஒரே கைரேகையை இன்னொரு தடவை எக்ஸாக்டா உருவாக்க முடியாது. Identical twins ஒரே டிஎன்ஏனாலும் கூட கைரேகை மட்டும் வேற வேற இருக்கும். ஏன்னா DNA base மட்டும் தருது, ஆனா அந்த ஃபைனல் டிசைனை சான்ஸ் தான் ஃபினிஷ் பண்ணுது. உலகத்துல பேசிக்கா 3 கைரேகை டைப் தான் இருக்கு: லூப், வேர்ல், ஆர்ச்சே. ஆனா அந்த சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் தான் ஒவ்வொரு மனிதனையும் டோட்டலி யூனிக்கா ஆக்குது. நம்ம வயசு கூடலாம், எடை மாறலாம், கைவெட்டு புண் கூட வரலாம். ஆனா கைரேகை மட்டும் பிறந்த நாள்ல இருந்து கடைசி வரைக்கும் மாறவே மாறாது. ஒருத்தன் தீஃப் கைரேகை தெரியாது இருக்கணும்னு ஆசிட் வச்சு அழிக்க ட்ரை பண்ணினான். ஆனா சில நாள்ல அதே கைரேகை மீண்டும் வந்துருச்சு. போலீஸும் அவனையும் பிடிச்சாங்க. இன்னொரு செம்ம ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, குவாலாவோட கைரேகை மனித கைரேகை மாதிரியே இருக்கும். அதனால ரிசர்ச் லேப்ல கூட சயின்டிஸ்ட் கன்ஃபியூஸ் ஆன சம்பவம் இருக்கு. மித் என்னன்னா, கைரேகை முழுக்க டிஎன்ஏல தான் உருவாகுதுன்னு நினைக்கிறது. ரியாலிட்டி என்னன்னா, DNA base மட்டும், அதுக்கு மேல சான்ஸ், ப்ரெஷர், மூவ்மெண்ட் எல்லாம் சேர்ந்து டிசைன் பண்ணுது. எல்லாருக்கும் ஒரே கைரேகை இருந்தா செக்யூரிட்டி, கிரைம் சால்விங், ஐடென்டிட்டி எல்லாமே கலாப்ஸ் ஆயிடும். அதனால நேச்சர் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பயாலாஜிக்கல் பாஸ்வேர்டை கொடுத்துருக்கு. நீங்க உங்க கையில பார்க்குற ஒரு அந்த கைரேகை நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே எழுதப்பட்ட உங்க சிக்னேச்சுவார்.